அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹ்லுல் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். உலக மதங்கள் அனைத்தும் கதைகளுடையும் புராணங்களுடையும் இதிகாசங்களுடைய அடிப்படையில் கொண்டு வளர்த்தப்பட்ட மதங்களாகும். கதைகளை சொல்லி கதா காட்சியம் நடத்தி வளர்ந்து வந்ததுதான் பல மதங்கள். இந்த கதைகள் கோத்திர கதைகளாகவும் நாடோடி கதைகளாகவும் வீர தீர கதைகளாகவும் நன்மை தீமை பற்றியே சொல்லக்கூடிய கதைகளாகவும் இருக்கலாம். அதிகமாக அற்புதங்களை சொல்லும் கதைகளாகவும் இருக்கலாம். அந்தந்த மத விசுவாசிகள் சொல்வது எங்களுடைய மதத்தின் கதைகள் கதைகள் அல்ல, அவை வரலாறு ஆகும் என்பார்கள். மற்ற மதங்களின் கதைகள் கதைகள் தான் என்றும் சொல்லுவார்கள். பொதுவாக வரலாறு இரு வகைப்படுகிறது. ஒன்று உலக வரலாறு, இது பொது வரலாறு, இது அனைவரும் நம்பக்கூடிய விதத்தில் இருக்கும். இரண்டாவது மத வரலாறு, இது மத விசுவாசிகள் மட்டுமே நம்பக்கூடியதாக இருக்கும். மத வரலாற்றை கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்டால் எதிர்க்கப்படுவார்கள். இயேசுநாதர் வாழ்ந்தது உண்மையா, அவர் தந்தை இல்லாமல் பிறந்தது உண்மையா என்று கேள்வி கேட்டால் அது பலரையும் கோபப்படுத்தும். ஒரு உண்மையான மத விசுவாசி அந்த மத விசுவாசத்திற்கு எதிராக உண்மைக்கு புறம்பான கதையாக இருந்தால் அதை ஏற்கக்கூடாது, எதிர்க்க வேண்டும். அதுதான் உண்மை விசுவாசின் அடையாளமாக இருக்கும். இஸ்லாத்தின் பெயரால் சொல்லப்படும் பல கதைகளும் உண்டு. அது ஹதீஸ் என்னும் பெயரில் சொல்லப்படுகிறது. ஹதீஸ்களில் நம்பக்கூடிய ஹதீஸ்களும் உண்டு, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களும் உண்டு. நம்பக்கூடிய சஹீஹான ஹதீஸ்களிலும் பல கற்பனை கதைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஏழாம் வானத்திலிருந்து தொடங்கி அதாள பாதாளம் வரைக்கும் அந்த கதைகள் செல்லும். இப்படிப்பட்ட கதைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிலும் ஆதம் தொடங்கி பல நபிமார்கள் பேரிலும் சொல்லப்படுவதுண்டு. ஒரு முஸ்லீம் ஒரு கதையை கேட்கும் பொழுது அது குரானுக்கு முரண்படாததாக இருக்க வேண்டும். குரானுக்கு முரண்பட்டால் அது நிராகரிக்கப்பட வேண்டும். இதுதான் முஸ்லீமுடைய ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்க வேண்டும். இதே அடிப்படை தான் ஹதீஸிற்கும். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னது செய்தது அங்கீகரிக்கப்பட்டது ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஹதீஸ் குரானுக்கு முரண்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குரானாகவே இருந்தது என்று ஹதீஸ் உண்டு. அப்படியானால் ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படக்கூடாது. இப்படி குரானுக்கு முரண்பட்டதும் முரண்படக்கூடியவதையும் ஹதீஸ் என்று சொன்னால் அதை எதிர்க்கக்கூடியவர்களை இந்த ஹதீஸ் ஏற்புடையதல்ல, இது குரானுக்கு முரண்படி சொன்னால் அவர்களை காஃபிர் என்று பத்துவா கொடுக்கக்கூடிய முல்லாக்கள் இன்றைக்கும் வாழ்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட ஹதீஸ்கள் பல நபிமார்களையும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களையும் மட்டப்படி சொல்லக்கூடிய பல ஹதீஸ்கள் உண்டு. இது நபி அவர்களின் கண்ணியத்தை குறைக்கிறத சொன்னால் ஹதீஸ்களையே நிராகரிக்கிறாயா, நீ காஃபிர் என்று தான் சொல்லக்கூடிய மக்கள் வாழ்கின்றார்கள். ஹதீஸ்களிலே வலுவில்லாதது லைஃபு, இட்டுக்கட்டப்பட்டது மஹ்லூப் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்களை நிராகரிக்கக்கூடிய இமாம்கள் பலர் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு இமாம் புகாரி எடுத்துக்கொண்டு சொன்னால் 10 லட்சம் ஹதீஸ்களை படித்த இமாம் புகாரி 7000 ஹதீஸ்களை மட்டுமே சஹீஹ் என்று ஏற்று மீதமுள்ள 6,93,000 ஹதீஸ்களை நிராகரித்தவர் ஆவார். அப்படி பார்க்கும் பொழுது உலகத்திலே முதன் முதலாக ஹதீஸ் நிராகரித்தவர் இமாம் புகாரியே தான். அதே சமயம் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களையும் குறை சொல்லும் கதைகளை சஹீஹான ஹதீஸ் என்று எழுதி வைத்துள்ளார்கள். உதாரணத்திற்கு ஒன்றிரண்டு ஹதீஸை மட்டும் பார்ப்போம். மிஹ்ராஜ் பயணம். அல்லாஹ்வுடைய திருத்துதர் அவர்கள் மிஹ்ராஜிற்கு பயணம் செய்தார் என்பதை ஒவ்வொரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயமாகும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் விண்ணுலகிற்கு சென்றார்கள் என்பதை நம்பாதவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அதே சமயம் விண்ணுலகில் வைத்து நடந்த சம்பவங்கள் பல கற்பனை கதைகள் உண்டு. உதாரணத்திற்கு விண்ணுலகத்தில் சென்று அல்லாஹ்விடம் பேசிவிட்டு திரும்பும்போது வழியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதரை. இறைவன் என்ன கொடுத்தான் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 50 நேர தொழுகை அல்லாஹ் எங்களுக்கு கடமையாகி கொடுத்திருக்கின்றான். இதை கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 50 ரக்காத்துகளா, 50 வக்துகளா, நிச்சயமாக உங்களுடைய உம்மத்து தாங்க மாட்டார், குறைத்து கேளுங்கள் என்றார்கள். திரும்பவும் அல்லாஹ் திருத்தூதர்கள் அல்லாஹ் சன்னிதானத்திற்கு செல்கின்றார்கள். இது புகாரியுடைய ஹதீஸாகும். நீண்ட வரி ஹதீஸ், சுருக்கமாக சொல்கின்றேன். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு சென்று அல்லாஹ்விடம் 50 வக்துகளை என்னுடைய உம்மத்துகள் தாங்க மாட்ட சொல்லும் பொழுது 5 வக்தாக குறைக்கின்றான் அல்லாஹ். இதை வாங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய திரும்பும் பொழுது திரும்ப மூசா எதிர்பட்டு 5 வக்துகளை இதையும் தாங்க மாட்டார்கள், அல்லாஹ்விடம் இன்னும் குறைத்து கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நான் திரும்ப போய் கேட்படுகிறேன் என்று சொன்னார்கள். இப்படித்தான் 50 வக்து தொழுகை 5 வக்தாக மாறியது. இந்த முஸ்லீம்கள் 5 நேர தொழுகைகள் என்று சொன்னால் இது 50 நேர தொழுகையாக இருந்ததை 5 நேர தொழுகையாக குறைத்து வாங்கி வந்தார்கள் என்று இந்த ஹதீஸ் முடிகிறது. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை என்று சொன்னால் ஒழு செய்ய 5 நிமிடம், தொழுகை 5 நிமிடம், அதுவும் பள்ளிவாசல் சென்று வர 10 10 10 போய் வர போயிட 10 நிமிடம், வர 10 நிமிடம் என்று 20 நிமிடம் ஆக ஒரு தொழுகையை வக்து தொழ வேண்டும் சொன்னால் அரை மணி நேரம் ஆகிறது.
ஏன்னு சொன்னால் வீட்டிலே தொழ முடியாது, வீட்டிலே தொழுதால் வீட்டை கொளுத்தி விடணும் என்று அல்லாஹ் திருத்தூதர் சொன்ன ஹதீஸும் இருக்கிறது. 50,000 முஸ்லீம்கள் வாழக்கூடிய மதீனாவிலே 5 பள்ளிவாசல் இருந்த அன்றைக்கு ரசூல்லா காலகட்டத்தில். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க வந்து அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கட்டளையிட்டாங்களாம், என்ன செய்யக்கூடாது, வீட்டில் தொழக்கூடிய ஆண்களுடைய வீடை நான் எரிக்க நினைக்கிறேன், அங்கே பொம்பளைகளும் பிள்ளைகளும் இல்லைன்னா எரிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்களாம். அப்போது எல்லாரும் பள்ளியில் தொழார்கள், பள்ளிவாசலும் பெருசாக கிடையாது, 55 பள்ளிவாசல் மட்டும்தான் இருந்துச்சு. ஏனென்றால் இது ஒரு கதை தான் தெரிகிறது. ஆக விஷயத்துக்கு வருவோம். இனி மிஹ்ராஜிற்கு 50 வக்தி தொழுகை கடமையாக்கி கொண்டு வாங்கி வரும்பொழுது அதை ஒரு தொழுகையாக குறைத்து கொடுக்கிறான் அல்லாஹ். ஐந்து வக்தை குறைத்து கொடுக்கின்றான். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 1440 நிமிடங்கள். அதில் 50 வக்து என்று பிரித்தால் 28 நிமிடங்களுக்கு ஒரு முறை தொழுதாக வேண்டும். 50 ரக்து தொழுக வேண்டும் என்றால் 28 நிமிடத்தில் தொழுதால்தான் ஒரு நாளை 24 மணி நேரத்தில் 5 வக்தை தொழுக முடியும். ஆக ஒரு நாளைக்கு 28 மணி நேரத்திற்கு ஒரு முறை தொழ சொல்லுங்கள் என்று இறைவன் கட்டளையிடுகிறானோ அதை ஒத்துக்கொண்டு நபிகள்லாம் வாங்கி கொண்டு வந்தார்களாம். கதை எப்படி போகிறது பாருன்ற. ஒரு மனுஷனால் மலக்குகளுக்கு தொழுகை தான் கடமை. அவங்களுக்கு சோறு தண்ணி கிடையாது, உண்ணு உறக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒத்துப்போம். ஆனால் மனுஷன் அப்படியா? அவன் திங்கணும், தூங்கணும், வேலைக்கு போகணும். 28 நிமிடத்திற்கு ஒரு முறை தொழுதுகிட்டே இருந்தோம்னா வேலைக்கு போக முடியுமா? திங்க முடியுமா? தூங்க முடியுமா? ஆக அல்லாவுடைய 50 வக்து தொழக்கூடிய கட்டளையும் அல்லாஹ் திருத்தூர் வாங்கி வந்தார்கள் என்று சொன்னால் அதை மூசானம் இடமறித்து குறைச்சி கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னால் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் என்ன செய்ய வந்துக்கிட்டு மட்டப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து 50 வக்து தொழுகையை வாங்கிட்டு ரசூல்லா வந்தாங்கன்னா ரசூல் மட்டப்படுத்துகிற விஷயம். ஏன்னா சாத்தியம் இல்லாத விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் இதை எழுதி வச்சு இமாமுக்கும் தெரியாது, இன்னும் வழிமொழியக்கூடிய முல்லாக்களுக்கும் தெரியாது. ஆக இதையெல்லாம் தாங்க முடியாது, தாங்க முடியாது சொன்னக்கூடிய மூசாவை வலிமைப்படுத்தி ரசூலுல்லாவை தாழ்மைப்படுத்துகிறாங்க. ஆக இந்த சம்பவம் ஒரு கட்டுக்கதைன்னு தெரியும். மிஹ்ராஜ் என்பது உண்மை, அதே நேரம் 5 வக்து தொழுகை என்பது உண்மை, அதே நேரம் வந்து 50 வக்து 5 ரக்தா குறைச்சதுங்கிறது சரியான பொய் என்று நமக்கு தெரியும், கற்பனை கதை என்று நமக்கு தெரிகிறது. அடுத்து அபு ஹுரைராவுடைய ஹதீஸ்களை பொறுத்தவரை மேக்சிமம் அவருடைய ஹதீஸ் எல்லாம் இட்டு கட்டப்பட்டதான் இருக்கும். ஆனால் வந்து அதிகமான ஹதீஸ் அறிவித்தது அபு ஹுரைரா தான். 5000 ஹதீஸுக்கும் குறையாமல் ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சுருக்காரு. சஹீசத்தில் பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் இஸ்லாத்துக்கு எப்போ வர்றார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஹைபர் யுத்தத்துக்கு பின்னாடி இஸ்லாத்துக்கே வர்றார். ஹைபர் யுத்தத்துக்கு பின்னாடி தான் அபு ஹுரைரா ஷஹாபி இஸ்லாத்திற்கு வர்றாரு. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் தான் ரசூலா கூடவே இருக்கிறாரு. இவர் அறிவித்த ஹதீஸு 5000. அதே நேரம் ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துக்கு நபியானது தொடங்கி மௌத்தா போகிற வரைக்கும் உடனே இருந்த அலி அறிவித்த ஹதீஸ் 40 ஹதீஸ். அலி அறிவித்த வெறும் 40 ஹதீஸ் தான். ஆனால் 1.5 வருஷம் இருந்த அபு ஹுரைரா 5000 சொல்லி சஹீஸத்தை நமக்கு பார்க்க முடியுது. ஆக அதில் ஒரு ஹதீஸ், முக்கியமான ஒரு ஹதீஸ் நம்ம எடுத்துக்கொள்வோம்.
ஏன்னா வரலாறை பொறுத்த வரைக்கும் திருமறை குரான் பல வரலாறுகளை சொல்லித்தருது. கதை மாதிரி தான் சொல்லித்தரும். கதை என்பது குரான் கூறுது இதுவாகும். இது வரலாறு சத்தியமாக என்பதுதான் குரானுடைய கட்டளை. இது சத்தியமான சரித்திரமாகும் என்றே குரான் சொல்லிக் கொடுக்கிறது. முந்தைய நபிமார்கள் வரலாறை சொல்கிறது. அப்படி என்றால் சத்தியமில்லாத அசத்தியமான கதைகளும் சரித்திரம் உண்டு என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அசத்திய சரித்திரத்தை சஹீ நம்பகமானது என்று இமாம்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அபு ஹுரைராவோட ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ரசூலை என்ன செய்கிறாங்க இருந்துக்கிட்டு பைத்துல் மாலை வந்து என்ன செய்கிறாங்க இருந்துக்கிட்டு காவலுக்கு அபு ஹுரைரா நியமிக்கிறாங்க. பைத்துல் மாலுடைய காவலாளியாக என்ன செய்கிறாங்க, அபு ஹுரைரா ரசூலை நியமிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் இவர் காவல் காத்துட்டு இருக்கும் பொழுது மதீனாவுக்கும் பள்ளிவாசலும் ரொம்ப தூரம் கிடையாது, என்ன ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள தான் இருக்கும். இருந்தாலும் என்ன செய்கிறாங்க வந்துக்கிட்டு இவர் பைத்துல் மால் காவல் காத்துட்டு இருக்கும்போது நிறைய கோதுமைகள் தானியங்கள் இருக்குது. அது ஒரு திருடன் வந்து சாக்கில் அள்ளிக்கிட்டு இருக்கிறான். இதை அபு ஹுரைரா பார்த்துட்டு அவனை பிடிச்சி என்ன செய்கிறாரு, கோதுமை திருட வந்தியா, அவனை கட்டி வச்சு நாளை காலை ரசூலோட சன்னிதானத்தை ஒன்று கொண்டு போய் அவன் தண்டனை வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அந்த திருடன் என்ன செய்கிறான்னா, மன்னிச்சுக்குங்க அபு ஹுரைரா, என்னுடைய மனைவி மக்கள் பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னா இவர் மன்னிச்சு விட்டுறாரு. காலைல ரசூல்லாட்ட போய் யாரை சொல்லு, நேற்று ஒரு திருடன் வந்தான் திருடுனா, அப்போ மன்னிக்க சொன்னால் மன்னிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூல் இன்றைக்கி அவன் வருவான் அப்படின்னாங்களாம். ரெண்டாவது நாள் அதே மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்த திருடன் வந்திருக்கிறான். அப்போ கோதுமை அள்ளிக்கிட்டு இருக்கும் பொழுது பிடிச்ச உடனே என்னை விட்டுரு, நான் இனி வரவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சொன்ன உடனே திரும்ப விட்டுறாரு. இதையும் ரசூல் என்ன செய்கிறாங்க வந்துக்கிட்டு அந்த சம்பவத்தை வந்து ரசூலாட்ட சொல்கிறாங்க அபு ஹுரைரா. அப்போ ரசூலா சொல்கிறான், மூணாவது முறை இன்னைக்கும் வருவான் பார் அப்படிங்கிறான். மூணாவது நாள் வந்து ரொம்ப கடினமாக சீராக வந்துக்கிட்டு இவர் கட்டி வச்சுன்னு விட்டவே மாட்டேன், காலில் கொண்டு போய் உன்னை பைத்துல் மாலை திருடிட்டியா, உன்னை கொண்டு காலில் கொண்டு சீராக வந்துக்கிட்டு சபை முன்னாடி நின்று தண்டனை தரும் பொழுது சைத்தான் சொல்கிறான், ஜின் அந்த மனுஷன் சொல்கிறான், திருடன் சொல்கிறானா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லித்தர்றேன், நீ ஆயத்துல் குர்சி ஓதி தூங்கினேன்னா விடியற வரைக்கும் மலக்கோட பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே என்னை விட்டுருன்னு சொன்னோடனே இவன் சரி ஆயத்துல் குர்சி சிறப்பாக ஒரு திருடன் சொல்லி கொடுத்தோடனே விட்டுறாரு. யார்? அபு ஹுரைரா. காலைல வந்து சொல்கிறாங்க ரசூல்லாட்ட, ஆமாம் அவன் திருடன், சைத்தான், ஜின்னு, ஆனால் அவன் சொன்னது உண்மை. அப்போ ஆயத்துல் குர்சி மகிமை யார் சொல்லி கொடுக்குறா? ஒரு சைத்தான் ஜின்னு குரானுடைய ஆயத்துல் குர்சி மகிமையை சொல்லி கொடுக்குறாங்களாம், ரசூல் ஆமோதிக்கிறாங்களாம். நல்லா புரிஞ்சுக்குங்க, குரானை வந்து உண்மைப்படுத்த மகிமைப்படுத்த யாருங்கிறீங்க? சைத்தானா. அவனை விரட்டுறதுக்கு உபயோகப்படுத்த ஆயத்துல் குர்சி அவனே சொல்லி கொடுத்ததாக என்ன செய்யலாம் வந்துக்கிட்டு புகாரி எழுதி வச்சிருக்கிறார். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களை வந்து ஒரு அரிசி குடோவில் இன்றைக்கி காவலாளியாக போட்டிருக்கு, வாட்ச்மேனாக போட்டிருக்குது. இன்றைக்கி கவர்மெண்ட் அரிசி கூட நிறைய இருக்குது இல்லையா, அது காவலாளியாக போட்டிருக்குது. அப்போது திருடன் வர்றான், அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு காலைல போலீஸில் ஒப்படைக்க சொல்லும்போது இல்லை இல்லை அவனை அல்ஹம்து சூரா சொல்லித்தரேன் விட்டுருன்னு சொன்னால் விட்டுருவீங்களா? இல்லை ஆயத்துல் குர்சி சொன்னால் விட்டுருவீங்களா? விட்டா அவங்கள என்ன செய்வாங்க, ஒன்றை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க.
ஏடிஎம் மிஷினில் பணம் உள்ளே இருக்குது, வாட்ச்மேன் வெளியே போட்டிருப்பாங்க. வாட்ச்மேன் இருக்கும் பொழுது திருட உள்ளே போகிறான். திருடி வெளியே வரும் பொழுது பிடிச்சி வச்சு என்ன போலீஸில் ஒப்படைக்க சொல்லும்போது ஒன்று ஆயத்துக்கு சொல்லித்தரேன்னு சொன்னோன்னா என்ன நடக்குங்கிறீங்க? வாட்ச்மேனுக்கு ஜெயில் தான். ஆக இது வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள், பைத்துல் மால் என்பது வந்து முஸ்லீம்களுடைய பொது சொத்து. அந்த சொத்தை பாதுகாக்க அபூஹுரைரா ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் ஒழுங்காக அந்த வேலையை பார்த்தாரா? இவர் நாணயமாக இருந்தாரா? அப்போது ஒருத்தன் இறக்கப்படும் திருடன்கள் திருட வர்றப்போ எல்லாரும் சொல்கிற விஷயம் தான், என்னை மன்னிச்சிரு, நான் வந்து குழந்தை குட்டி பாதுகாக்கத்தான் திருட வந்து சொல்லுவோம். இது எல்லாத்துலையும் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சொன்னோன்னா அபூஹுரைரா விட்டுட்டான்னு சொன்னான்னா அபூஹுரைரா தொழிலுக்கு தகுதி இல்லாத மனுஷன் அப்படிதான் விளங்கணும். அப்போ இதை சஹின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு புகாரின்னு சொல்கிறாரு. ஆஹா பார்த்தீங்களா ஆயத்து மகிமையை பார்த்தீங்களா, ஒரு சைத்தான் சொல்லி கொடுத்தான், அல்லாஹ் ரசூலை சொல்லியிருக்காங்களா, அதாவது ஒரு பாவியை கொண்டு கூட இஸ்லாத்தை உயிர்ப்பிப்பேன் மெய்ப்பிப்பேன்னு சொன்னால் அது உண்மையாகி போச்சுன்னு இவங்க பக்கம் நம்ம முல்லாக்களும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி பல கதைகள் வந்து நீங்கள் வந்துக்கிட்டு குரானுக்கு முரண்படக்கூடிய உண்மைக்கு முரண்பட்ட வரலாறு வந்து சஹிங்கிற பேரில் புகாரி எழுதி வச்சிருக்கிறார். இன்னும் ஏன் நம்ம அதிகமாக புகாரி மேலே கோவப்படுறோம்னா, நீ மற்றவங்களை விட்டு ரசூலுல்லாவோட கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா? ரசூலுல்லா பல பெண்களோடு போன மாதிரியும் தண்டனையாக கூட கண்ணை சூழ்ந்து எடுக்கிறது, காதை சூழ்ந்து எடுக்கிறது, காலை வெட்டுறது, கையை வெட்டுறது மாதிரிலாம் செய்கிற மாதிரிலாம் நீ எழுதி வச்சிருக்கிற இல்லையா? அப்போ ஏன் ரசூலை கொலை மேலே கொலை வரி உனக்கு? உன்னை ரசூலுல்லா மேலே மட்டும் புகாரி கொலை வரி கிடையாது, ரசூல்லா குடும்பத்தின் மேலே அஹுல் பைத் மேலே கொலை வரி இருக்குது. இதை நம்ம அடுத்த சம்பவத்தில் பார்ப்போம். ஏன்னா அன்னைக்கு வந்து பல சகோதரர் என்ன செய்கிறாங்க வந்துக்கிட்டு குரானில் வந்து தஜ்ஜாலை பற்றி சொல்லலையே, மெஹதியை பற்றி சொல்லலையே, அதெல்லாம் அதுவும் கற்பன்னு சொல்லக்கூடிய பலர் இருக்கிறாங்க. மெஹதி பற்றி புகாரிலையும் கிடையாது, முஸ்லீம்லையும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புகாரி முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் வந்து மெஹதிங்கிற பேரே இருக்காது. அதே சமயம் வந்து 100க்கும் அதிகமான முத்தவாத்திர் ஹதீஸ் நமக்கு பார்க்க முடியாது ஹதீஸ் கிரந்தங்களில் வந்து. ஆனால் புகாரி முஸ்லீம் மட்டும் சில வந்து இந்த ஹதீஸ் எல்லாமே லைஃப் ஆகி போகுது. ஆக உமையாக்களுக்கும் அப்பாசிர்களுக்கும் அகுல் பைத்னா பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து ஆட்சிக்கு போட்டியாக யார் நினைக்கிறாங்க வந்துக்கிட்டு அகுல் பைத் நினைக்கிற அலியுடைய குடும்பத்தாரை வந்து அலியுடைய மக்களையும் பேரப்பிள்ளையும் ஆட்சிக்கு எதிராக இன்னைக்கு இருந்தாலும் நாளைக்கு நம்மளை வந்து வீழ்த்திடுவாங்க, இந்த மக்கள் செய்வாங்க, அகுல் பைத் கூட சேர்ந்துட்டு நம்ம ஆட்சிக்கு பாதகம்னு சொல்லிட்டு அகுல் பைத் ஒழிக்கிறதுனே கங்கணம் கட்டினது யாருங்கிறீங்க? மோவியா தொடங்கி எஜிது தொடங்கி உமையாக்களில் வந்து மிக பெரும்பான்மை அரசர்களும் இப்னு அஜீஸை தவிர உமர் இப்னு அப்துல் அசீஸ் தவிர மீதி எல்லாரும் செய்கிறாங்க வந்துக்கிட்டு துரோகம் தான் பண்ணாங்க. யாருக்குங்கிறீங்க? அகுல் பைத்துக்கு. அதுக்கு அடுத்து வந்து அப்பாஸ் இதே வழிமுறை வந்து அகுல் பைத்தை வந்து துரோகம் பண்ணி அகுல் பைத்தை ஒழிக்கிறனே கங்கணம் கட்டியிருந்தாங்க. அப்போ அகுல் பைத்தினுடைய ஹதீஸ்களையே சேர்க்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் செய்யப்பட்டிருக்குங்கிறீங்க வந்துக்கிட்டு இந்த அப்பாசியர்களால் உருவாக்கப்பட்ட அரச சபை கவிஞர்களாகிய இமாம்களாகிய புகாரி, முஸ்லீம், திருமதி, இப்னு மாஜா, நசாய் போன்ற 6 அறிஞர்கள் எப்படிப்பட்டவருங்கிறீங்க வந்துட்டு அரச சபையில் வாழக்கூடிய இமாம்கள். இவங்க என்ன செய்கிறாங்க? அஹுல் பைத்தில் ஒரு ஹதீஸ் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் 6 சஹி சித்தால பார்த்தீங்கன்னா அலியுடைய ஹதீஸ் 40 தான் இருக்கும், ஃபாத்திமா ஹதீஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்கும், ஹசன் ஹுசைன் ஹதீஸ் ஒன்று தான் இருக்கும், 10 தான் இருக்கும், ஹதிஜா நாயகம் ஹதீஸ் ஒன்று தான் இருக்கும். அதே நேரம் வந்து ஆயிஷா நாயகம் ஹதீஸ் 2000 இருக்கும், ஹதீஸ் ஃபேக்ட்ரி அபூ ஹுரைரா ஹதீஸ் 5000த்துக்கு மேலே இருக்கும். அப்போ என்ன செய்கிறாங்க? யார் வந்து அஹுல் பைத் சார்ந்தவங்களும் அவங்களோட ஹதீஸ் நிராகரிப்பதும் அஹுல் பைத்துக்கு எதிரானவங்களோட ஹதீஸ் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, வேலையாக போயிடுச்சு அவங்களுக்கு வந்து. ஆக இந்த அப்பாசிய கலீஃபாக்கள் செய்கிறாங்க வந்துக்கிட்டு அகுல் பைத்தை வெறுத்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து அகுல் பைத்தில் கடைசி கன்னியான மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறாங்க வருவாங்கிற விஷயத்தையும் சேர்த்து செய்கிறாங்க வெறுத்தார்கள். ஃபாத்திமார்களுடைய வம்சாவளியில் வருவார்கள் என்று 7 ஆண்டு ஆட்சி என்று ஏராளம் ஹதீஸ்கள் உண்டு. குரானில் சொல்லப்படாத மெஹதியை ஏன் நம்புகிறோம்னு பார்த்தோம்னா, மெஹதி பற்றி சுன்னத் ஜமாத் இமாம்கள் மட்டும் சொல்லவில்லை, அஹுல் பைத் இமாமும் சொல்லியிருக்கிறாங்க. அஹுல் பைத்தினுடைய தகப்பனார் யார்? அலி இப்னு அபுதாலிப். அவர் என்ன செய்கிறாங்க வந்துக்கிட்டு சொல்கிறார். என்ன சொல்கிறாருங்கிற இப்னு அபுதாலிப் சொல்கிறார் வந்துக்கிட்டு, தன்னுடைய வம்சத்திலிருந்து யார் வருவாங்க? மெஹதி வருவார்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹசனும் சொல்லியிருக்கிறாரு, ஹுசைனும் சொல்லியிருக்கிறாரு, ஹுசைனுடைய மகன் ஜெயின்லாப்தீன் சொல்லியிருக்கிறாரு, ஜெயின்லாப்தீனுடைய மகன் ஜைதும் சொல்லியிருக்கிறாரு, ஜாஃபர் சாதிக் சொல்லியிருக்காங்க. இவங்க அகுல் பைத்தோட இமாம்களையும் செய்கிறாங்க, மெஹதி வருவார்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஷியாக்கள் ஒரு பகுதி இஸ்னா சரியால் என்ன செய்கிறாங்க? ஹசனுடைய மகன் மெஹதி, மகன் பேர் மெஹதி தான். அவர் என்ன செய்கிறாரு? 7 வயசுல என்ன செய்கிறாரு வந்துட்டுக்கிட்டு ஒளிஞ்சு போயிட்டார். அவர் சுரமன் கோயிலுக்கு ஒளிஞ்சிட்டார். திரும்பி கேமரா அடையாளமாட்டு வருவார்னு சொல்லிட்டு இஸ்னா சிரியாக்களுடைய இமாம்களோட 12வது இமாமாக மெஹதிங்கிற பேரை வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம முழுமையாக நம்புறதில்லை, அது ஒரு விஷயம் இருந்துட்டு போட்டோம். அதே நேரத்தில் வந்து இந்த மெஹதியை பற்றி அப்பாசிய கலீஃபாக்களையும் செய்கிறாங்க வந்துக்கிட்டு நம்பினாங்க. இன்னும் சொல்லப்போனால் 3வது கலீஃபா ஆகிய 2வது கலீஃபா மன்சூருடைய மகன், அவருடைய பேரே மெஹதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பாசிய கலீஃபாவோட 3ஆம் கலீஃபாவுடைய பேர் நாங்கிறீங்க மெஹதி, மெஹதி இப்னு அல் மன்சூர். நான் தான் மெஹதின்னு சொன்னார். என்னோடய நெத்தி விசாலமாக இருக்குது, நான் நீதி ஆட்சி செய்கிறேன்னு சொல்லி வந்துட்டு இந்த மெஹதிங்கிறவர் தன்னை மெஹதின்னு டிக்ளேர் பண்ண இவர் வந்து கிபி 775லேருந்து 785 வரை ஆட்சி செஞ்சிருக்கிறார். இந்த இப்னு மன்சூர் பெயரையே மெஹதின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. இவர் வாழ்ந்த காலம் நாங்கள் ஹிஜ்ரியில் பார்த்தோம்னா ஹிஜ்ரி 187 இருந்து 167 வரைக்கும் ஆகும்.
இதே காலகட்டத்தில் வாழ்ந்தவன் நோய் இப்னு ஹம்மாத் ரலியல்லாஹு அவர்கள் கிதாபுல் ஃபித்ன்கிற கிதாப் எழுதிய நோய் இப்னு ஹம்மாத் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க வந்துக்கிட்டு கியாம நாள் பற்றி பல ஹதீஸ்களை சொல்கிறாங்க, பல முத்தவாத்திர் ஹதீஸ்களை சொல்கிறாங்க. அவங்க அஹுல் பைத் பற்றி பல ஹதீஸ் எழுதுனா என்ன செய்கிறாங்க, இவரையும் இப்படி ஜெயிலில் போட்டுறாங்க. அஹுல் பைத் ஹதீஸை எழுதினாலே பிரச்சாரம் பண்ண ஜெயிலுங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாங்க வந்துட்டு இவர் ஜெயிலில் அடித்தாங்க. இவர் பாக்தாவில் சமராங்கிற சிலையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார். கிபி 847 42 வஃபாத்தும் ஆயிட்டார். ஆக அப்பாசி கலீஃபா கிபி 785 இருந்து 785 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. அதே காலகட்டத்தில் வாழ்ந்த நோய் ஹம்மாத் சில 843 இறக்குறார். ஆக நோய் ஹம்மாதுக்கு முன்கூட்டியே சில மெஹதிங்கிற பேர் நம்பிக்கையும் ஷியாக்களிடம் சுன்னிகளிடம் இருந்தது. நோய்தீன் ஹம்மாத் மாணவர் தான் புகாரி. இமாம் புகாரி யாருடைய மாணவருங்கிறீங்க? நோய் இப்னு ஹம்மாத்தினுடைய மாணவர் தான் புகாரி இமாம். ஆனால் புகாரியோட ஒரு ஹதீஸ் கூட என்னங்கிறீங்க, மெஹதிங்கிற பேர் இல்லை. ஏன்னா இவர் அப்பாஸ் கலீஃபா கூட அடிமை. அகுல் பைத்துடைய பெருமையை பேசக்கூடாதுன்னு நிராகரித்தவர் யாருங்கிறீங்க? இமாம் புகாரி. இன்றைக்கி உலகெங்கும் பல பேர் நான் மெஹதின்னு சொல்ல அரலூசுகள் பல உண்டு. மிர்ஷா குலாம் அகமது கான் சொல்லக்கூடிய லூசனிசனா வந்து நான் தான் மெஹதி, நான் தான் ஈசான்னு சொல்லியிருந்தான். கடைசி எங்கே செத்தாங்க? கக்கூசில் செத்து கிடந்தான். இன்றைக்கி வஃபாத்தாயிரம் சமீபமாக வாழ்ந்த அப்துல்லா இப்னு ஆல முகமது சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஷேக், கத்தார் நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஷேக் என்ன வந்துக்கிட்டு ஒரு கித்தாப் எழுதினார். அந்த கித்தாப்பில் சொல்கிறார், மெஹதியை வந்து நிராகரிக்கிறார் இல்லைன்னு சொல்லிட்டு. மெஹதியன் வருவார் நிராகரிக்கும் முதல் ஆள் நாள் அல்ல, இதற்கு முன் பல பேர் நிராகரிக்கிறார்கள் என்றும் அவர் சொல்கிறாங்க. இவருடைய கித்தாப் என்ன செஞ்சாங்க, கேரளா ஜமாத் இஸ்லாம் செஞ்சாங்க, மெஹதி ஒரு மித்தியை, அதாவது மெஹதி ஒரு கற்பனை என்ன ஒரு மூல மொழிபெயர்த்து விட்டுருக்குறாங்க. இப்னு தைமியா என்ன சொல்கிறாருங்கிறீங்க, மொராக்கோ தாவா செய்யும்போது கூறினார், இப்போது கூட பல ஞானிகள் தன்னை மெஹதி என்று கூறுகின்றார்கள். ஆக மெஹதி என்பது பொது பெயர் என்று, அது ஒரு புனைப்பெயர், பொது பெயர், ஒரு தனிப்பட்ட ஆள் இல்லைங்கிறது இப்னு தைமியோட வாதம். ஆகவே பொலிட்டிக்கல் டூலாக நல்ல ஆட்சியாளர்கள் தங்களை மெஹதி என்று சொல்வதுண்டு, சூஃபிகளும் தன்னை மெஹதி என்று சொல்வதுண்டு. சத்ய சாய்பாபா கூட தான் மெஹதின்னு தான் சொன்னார். சாய்பாபான்னு சொல்கிறவன் பல கோயில் கட்டிக்கிறாங்க, இவர் நான் மெஹதின்னு தான் சொன்னார். இப்படி வர்றவன் போகிறவனெல்லாம் தன்னை மெஹதி என்று கூறுவார். மெஹதி ஒரு கற்பனை என்று இந்த இவருடைய வாதம் மெஹதி நிராகரிக்கிற வாதமாக இருக்குது. குரானில் மெஹதின் பேர் இல்லாவிட்டாலும் மெஹதியை ஏன் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, நான் இரண்டை விட்டு செல்கிறேன், அதை பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டோம். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், என்னுடைய அகுல் பைத் அப்படிங்கிறாங்க. குரானும் ஹதீஸும் அல்ல, குரானும் ஹதீஸும் வழி விட்டு சென்றதுன்னு சொல்லக்கூடிய ஹதீஸு லைஃபானது இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ். ஆனால் உண்மையான சஹீக்கான ஹதீஸு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் என்னென்னா வந்து, நான் இரண்டை விட்டு செல்கிறேன், அதை பற்றி பிடித்திருக்கும் காலம் நீங்கள் வழி தர மாட்டேன். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், என்னுடைய அகுல் பைத்து. இந்த அகுலுல் பைத்துன்னு சொல்கிறாங்க வந்துக்கிட்டு ஆரம்பால அகுலுல் பைத்து எடுத்துக்கோமே, அலி ரலியல்லாஹு முதல் அகுலுல் பைத். அவர் சொல்றாரு மெஹதியை பற்றி சொல்லியிருக்கிறார், பல ஹதீஸ் இருக்குது.
அடுத்து ஹசன் அலி அல்லா அவங்களும் மெஹதி பற்றி சொல்லியிருக்கிறாங்க, வருவார், சிறந்த ஆட்சியாளர் வருவார்னு. ஹுசைன் அலி அல்லாவும் சொல்லியிருக்கிறாங்க, அவர் வருவார், ஆட்சியாளர் வருவார். ஹுசைனுடைய மகன் ஜெயின்லாப்தான், அலி ஜெயின்லாப்தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு மெஹதி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய மகன் ஜைதும் சொல்லியிருக்கிறாங்க, சைது அலி சொல்கிறாங்க வந்துக்கிட்டு இன்னை யமனில் வாழக்கூடிய சைதுகள்னு சொல்கிறாங்க வருவார். சைதை பின்பற்றக்கூடிய சைது மதஹபாகிய இந்த ஹவுதிகள் செய்கிறாங்க வந்துக்கிட்டு மெஹதி வருவார் அப்படிங்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் என்னங்கிற ஜெயின்லாபின் இன்னொரு மகன், மனைவிக்கு பிறந்த மகன் ஜாஃபர் சாதிக் செய்கிறாங்க வந்துட்டு மெஹதி வருவார் அப்படிங்கிற. ஆக இப்படிப்பட்ட அஹ்லுல் பைத்னு செய்கிறாங்க வந்து மெஹதி வருவார் என்று வரும் பொழுது குரானுக்கு முரணாக இல்லாத விஷயத்தாக மெஹதியை நாங்கள் ஏற்றுக்கிறோம். வாஹிர் தான் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.